ரிஷபராசி ரிஷப லக்னம், காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. சுக்கிர பகவான் பலம் பெற்று சந்திர பகவான் மூல திரிகோணம் பலம் பெறக்கூடிய அருமையான ராசியில பிறந்த நீங்க என்னைக்குமே தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கையோட இருப்பீங்க. ஒரு விஷயத்தை வந்து தடாலடி முடிவு எடுக்கவே மாட்டீங்க. யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய நபர்கள், மனசாட்சிக்கு பயந்து வாழக்கூடிய நபர்கள். இந்த கடன் பிரச்சனைகள்லாம் ரிஷபத்தை பொறுத்தவரையும் என்னைக்குமே மிரட்டிகிட்டே இருந்திருக்கு. ஆனால் கடன் வாங்கும்போது எப்போவுமே ஒரு உஷாராக இருப்பேன். ஆனால் இந்த காலங்கள் எல்லாமே எப்படி கடனாச்சு ஏது கடனாச்சுன்னு தெரியாத மாதிரியே ஒரு கடன் பிரச்சனைகளை கொடுத்துருக்கு. இருக்கும்போது அண்ணனை பார்த்த, தங்கச்சியை பார்த்த, அதே போல் தங்கச்சி குழந்தைகளை படிக்க வச்சு அம்மா அப்பாவை பார்த்தா, ஆனால் இன்னைக்கு எனக்குன்னு ஒரு ஆதரவு வேணுங்கும் போது யாருமே இல்லாத தனி மரமாக நிற்கிறேன் அப்படின்னு இன்னைக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. ரிஷபத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், கடினமான உழைப்பாளிகள். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் யாருமே பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு பண்ணுச்சு, இந்த பையன் பண்ணுச்சு அப்படின்னு நல்லா தியாகமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பண்ணக்கூடிய ராசி ரிஷப ராசி தான். நிறைய ராசியாக இருந்தாலுமே ரிஷபம் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்பெஷாலிட்டி அதிகமாக இருக்கிற ராசி. இன்னைக்கு அடி மேலே அடி வாங்கக்கூடிய ராசியாக இருக்குது. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. கஷ்டங்கள் கவலைகள் ரிஷபத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே சுத்திட்டு இருக்குது. நான் இந்த மாதிரி இருந்தேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லவே இல்லை. இந்த ஒரு 2-3 வருஷமாக ரிஷபத்தோட குணநலன்கள் அனைத்துமே மாறி இருக்குது. சந்தோஷமா மகிழ்ச்சியா வெளியே போயிட்டு வர்றது, வெளியே போறதுக்கு அதிகபட்சமாக நல்லா சந்தோஷப்படுவாங்க, வியந்து பார்ப்பாங்க ஒரு விஷயத்தையும். இன்னைக்கு கஷ்டத்திலே வாழ்ற மாதிரி இருக்கு. அப்பா அம்மாவோடைய பெரிய ஆதரவு இல்லை, பணம் தான் பெரிய பிரச்சனையா இருக்கு, பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு நிறையா பக்கம் ஓடி ஓடி ஒளியிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் ரிஷபம் என்னைக்கோ சந்திச்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், சந்திச்சிச்சு. இன்னைக்கு என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இன்னைக்கு நான் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே நான் தான் முழு பொறுப்புங்க, இருந்தாலும் இதுல இருந்து எப்படி வெளியே வர்றது ஏது வெளியே வர்றதுன்னு தெரியாது. ஏன்னா ரிஷபத்துல தான் சந்திரன் உச்சமாகறாரு. அப்ப சந்திரன்கிறது சாஃப்ட் அமைதியான கிரகம். அப்ப யார்கிட்டயாவது போய் சண்டைக்கா போக முடியும்? மெதுவா பொறுமையா வெயிட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஒரு விஷயங்களுக்குமே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். நடக்க முடியல, நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற, எனக்குன்னா மட்டும் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்பட, இத்தனை நாளா வருத்தம் இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு அசால்ட்டா பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு எனக்குன்னு வரும்போது நிறைய தடைகள் ஆகுது, தாமதமாகுது, நோ சொல்ற மாதிரி இருக்குது, எல்லா கதவும் எனக்காக அடைக்கப்படுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சோகத்துல மூழ்கிட்டு இருக்கக்கூடிய ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னம். குரு பாருங்க, சொல்லவே முடியாத அளவுக்கு மன வலி, மன வேதனைகள் ரெண்டாம் இடத்துல. இதுக்கு முன்னாடி ராசியில இப்போ ரெண்டாம் இடத்துல. பணத்தை எப்படி நீ வாங்குவ, எப்படி நீ சம்பாரிச்சிருவ, போட்ட திட்டங்கள் அனைத்துமே இது வந்தா இது கொடுத்துடலாம், இது வந்தா இதுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு போட்டுச்ச திட்டங்கள் அனைத்துமே ஃபெயிலியர் ஆகிறத பார்க்கலாம். ரொம்ப வருஷமா இந்த ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன், எவ்வளோ கஷ்டம் வந்துச்சு வாழ்க்கையில. அப்பெல்லாம் அந்த தொழில் என்னை காப்பாத்துச்சு. நான் வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டிருந்தேன். இன்னைக்கு அந்த தொழில் இருக்கிற இடம் தெரியாம அந்த போட்டி பொறாமைகள்னால என்னை விட்டுட்டு போறத, ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்துக்கு என்னை விட்டுட்டு போறதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு. ஏன்னா இந்த பணத்தை சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுக்கணும். அதனாலதான் குரு கோச்சாரத்துல 2ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்ப பண ரீதியான பிரச்சனைகள், குடும்ப ரீதியான பிரச்சனைகளை தான் ரிஷபம் இன்னைக்கு அதிகமா சந்திச்சுட்டு இருக்குது. எவ்வளவுதான் முட்டி மோதினாலுமே என்னால முன்னேற்றங்கிறது இல்லைன்னா, அந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் படலினாலுமே எஃபர்ட்ஸ் போடுறோம், ஆனா அந்த ஜெயிக்க முடிய மாட்டேங்குது. பெருமானுடைய அனுகிரகம் எனக்கு இருக்குதா இல்லையாங்கிற மாதிரியே சில சமயம் எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குதுங்க. திருமண வாழ்க்கை மட்டும்தான் ஒரு பிரச்சனை இல்லாம போயிட்டு இருக்கு. அதுலயும் என்னைக்கு பிரச்சனை வருமோ அப்படிங்கிற மாதிரி தெரியாம இருக்கு. நேரடியாகவோ மறைமுகமாகவோ நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் ரிஷபத்தை பொறுத்தவரை சப்போர்ட் பண்ணாம இருக்கு. ஏன்னா பாருங்க, கேது பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு 4ல, அதே போல வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் கேதுவோட ஏனாபதிபதி சொல்லக்கூடிய செவ்வாய் கேதுவோட இணையுது. குரு 2ஆம் இடத்துல இருக்கு. சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒரே ஒரு ஆதரவாக இந்த ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காரு. தலைக்கு வந்து தலப்பாவோட போச்சுன்னு நினைக்கிறதா, இல்ல பணத்தை சம்பாதிக்க முடியாம போயிட்டேன்னு வருத்தப்படுறதா, இந்த மாதிரி 1000 கேள்விகள் ரிஷபத்தை பொறுத்தவரை இருக்கு. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே சுக்கிர பகவானுடைய அருளோட பிறந்த நீங்க எவ்வளோ பெரிய கஷ்டங்களையும் தாண்டி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். இப்படிதான் இருக்கணும் அப்படின்னா அப்படியெல்லாம் இருக்க முடியாது, போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க ரிஷபம். இன்னைக்கு எல்லாத்தையும் இருந்து காம்ப்ரமைஸ் ஆகி பொட்டி பாம்பா அடங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷபத்துக்கு ஒரு தலை சிறந்த யோகத்தை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவருடைய வீட்டுக்கே அவர் வர்றார். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கிரகமாக ராசிநாதன் இருக்கார். இப்ப கடகராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா 25 நாள் 24 நாளைக்கு ஒருக்கா சந்திரன் வந்து அவருடைய வீட்டுக்கு வந்துருவார். அதே போல இந்த ரிஷபத்தை பொறுத்தவரையும் மாத கிரகமாக வரதுனால வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய கிரகம். தன்னுடைய வீட்டை பார்ப்பார், 7ஆம் பார்வையாக பார்ப்பார். எப்ப பார்ப்பாரு? விருச்சிகத்துக்கு போகும்போது தன்னுடைய வீட்டை பார்ப்பாரு. இன்னைக்கு தன்னுடைய வீட்டிலே வந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் பலம் பெற்று ராசியில வர்றதுனால, ராசிநாதன் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வர்றதுனால இந்த ஒரு சூழ்நிலையில என்ன எதிர்பார்க்கலாம்? முதல் தைரியம், தன்னம்பிக்கை, செயல்திறன், வேகம், விவேகம், துணிச்சல், இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். ராசிநாதன் என்னைக்கெல்லாம் ராசிக்கு வர்றாரோ போயிட்டே இருங்க, வேலையை பார்த்துட்டே இருங்க. இத்தனை நாளா ஓடி ஒளிஞ்ச காலமெல்லாம் போகும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப தைரியமா தன்னம்பிக்கையா பேசுவாங்க. அது எதுக்கு காரணம்? நேற்று வரையும் ரொம்ப சோகமா இருந்தவங்க இன்னைக்கு எப்படி சந்தோஷமா மகிழ்ச்சியா இவ்வளவு தைரியமா செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா காலையிலேருந்து நான் ஃபீல் பண்றேன் அப்படின்னு சொன்னா, என்னைக்கெல்லாம் ராசிநாதன் இப்படி பலம் பெறாரோ அன்னைக்கெல்லாம் தான் நம்ம இப்படி தைரியமா பேச முடியும். நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க. இப்படி ராசிநாதன் வந்துட்டாருன்னா நமக்கு அந்த மாதிரியெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லை, இன்னைக்கு இருந்தாலும் கடவுள் நாளைக்கு கொடுப்பாரு அப்படிங்கிற ஹோப்பு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் அதிகமா கொடுப்பாரு. அதனாலதான் எப்பவுமே ராசிநாதன் பலம் பெற வேணும், இல்லைன்னா குரு ராசியை பார்க்கணும், லக்னத்தை பார்க்கணும்னு சொல்றது. அப்ப குரு லக்னத்தை பார்க்கும்போது கோடி தோஷ நிவர்த்திங்க. அவர் அஷ்டமாதிபதியா இருக்கட்டும், பாதகாதிபதியா இருக்கட்டும், நிச்சயமாக எவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அசால்ட்டா தாண்டி காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடும். இந்த பிரச்சனை போறேன், தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு, நான் ஓடி வந்துட்டேங்க, கடைசி நேரத்துல அப்படியே மாறிடுச்சு அப்படின்னா அது எல்லாத்துக்குமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் ராசிநாதன் ராசியை பார்க்கறது, குரு லக்னத்தை பார்க்கறது, ராசியை பார்க்கறது. ஒரு விஷயத்த முன்னாடி பிரச்சனையில மாற்றக்கு முன்னாடி தூக்கிட்டு வந்துருவாரு. அப்படி இல்லைன்னா மாற்றம் போது நமக்கு அது பெரிய காயத்தை கொடுக்காம தாண்டி வந்துடுது. இது எல்லாத்துக்குமே காரணம் ராசிநாதன் குரு. இந்த ரெண்டு கிரகமும் ரிஷப ராசியை பொறுத்தவரையும் ஒரு யோகத்துல இருக்கிறதுனால இனி வரக்கூடிய காலங்கள்ல என்ன வரப்போகுது? முதல் தைரியம், தன்னம்பிக்கை, செயல்திறன். என்னால முடியல, இப்ப படிப்பே பாருங்க, என்னால முடியல முடியலன்னு நிறைய குழந்தைகள் வருத்தப்படுறதை பார்க்க முடியும். நல்லா படிச்சுட்டு இருந்தாங்க, ஆவரேஜா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசி மற்றும் சிம்ம லக்னத்துக்கு எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு 8ல சனி மகரேறாரு. சிம்ம ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக அஷ்டம சனி, அதே போல கேது, அதே போல இந்த ரெண்டு காம்பினேஷன்ல பிறந்தவங்க ரிஷப லக்னம் அல்லது ரிஷப ராசி, சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் பிறந்த குழந்தைகளுக்கு வந்து நிச்சயமாக அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிறைய பிரச்சனைகள். ரிஷப லக்னமும் சிம்ம ராசியா வந்துட்டா சொல்லவே தேவையில்லை. அதெல்லாமே இந்த 2 வருஷமாக படிப்பு அப்படிங்கிறது ஜீரோ ஆயிருச்சு. நிறைய எஃபர்ட்ஸ் போட்டு படிக்கிறோம், ஜெயிக்க முடியல அப்படின்னு அனுதினமும் வந்து பார்த்தீங்கன்னா வழிபாடு பண்ணிட்டே படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். கொஞ்ச நேரத்துக்கு மேலே படிக்கவே முடியல, அல்லது நல்லா படிச்சுட்டு இருந்தக்கூடிய குழந்தை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நிறைய வருத்தப்படக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த படிப்பு சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக விலகும். அதே போல வாழ்ந்து கெட்ட ராசின்னு உங்களை சொல்றாங்க, இவனும் நல்லா வாழ்ந்தான் ஒரு காலத்துல அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல அதுக்கு எல்லாத்துக்குமே பதில் சொல்ல விதமாக நல்ல ஒரு யோகமான ராசியில பிறக்கக்கூடிய நீங்க மத்தவங்களுக்கு என்னைக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்வீங்க. அதே போல என் பேர்ல ஒரு கைப்பிடி நிலம் கூட இல்லைங்க, ஒரு பத்திரம் இல்லைங்க, ஒரு வீடு இல்லைங்க அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த நீங்க இனி வரக்கூடிய காலங்கள், ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரை 6ஆம் அதிபதியா வர்றதுனால சுற்றி இருக்கிற எங்க வீட்டுக்கு போங்க, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் ஒரு 2-3 மாசத்துல நடந்துடும். நான் சும்மா இருந்தாலுமே, நீங்க சும்மா இருந்தாலுமே சுற்றி இருக்கிறவங்க வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை காரணம் காட்டி பிரச்சனையை கிளப்பிட்டு போயிடுவாங்க. அப்படி இல்லாட்டி ஏதாவது ஒரு மன சங்கடங்களை யதார்த்தமா பேசக்கூடிய, சுத்தி இருக்கக்கூடிய வீட்டுல யதார்த்தமா பேசக்கூடிய சின்ன வார்த்தைகள் பெரிதுபடுத்தும். இது எல்லாமே மேஷத்துக்கும் இருக்கு, ரிஷபத்துக்கும் இருக்கு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாள்ல கேது சம்பந்தப்படக்கூடிய நபர்கள் அனைவருமே இந்த ஒரு வீட்டை வந்து ரொம்ப நாள் வாழ்ந்துட்டு இருக்க முடியாது, வாழவே முடியாது, ஒரு வீட்டுல வாடகை வீட்டுல ரொம்ப நாள் வாழவே முடியாதுங்கிறது இந்த காம்பினேஷன் தான். எப்படியாவது ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலம் சப்போர்ட் பண்ணுதா? 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நாள்ல பலம் பெற்றிருக்கிறதுனால உங்க பேர்ல இடமோ வீடோ வாங்குறதுக்கு இத்தனை நாளா முயற்சி எடுத்துட்டு இருக்கேன், பண்ணவே முடியல. ராசிநாதன் ராசிக்கு வந்துட்டார், நான் போறேன், எனக்கு கிடைக்கல, மத்தவங்களுக்கு கிடைக்குது, நான் கேட்ட விலையை விட கம்மியா தான் கொடுக்குறாங்க, ஆனா அவங்க வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு எதுவுமே கிடைக்காதா, எனக்கு எதுவுமே நடக்காதா, இதெல்லாம் தான் இன்னைக்கு ரிஷபம் புலம்பிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை. இனி இதெல்லாம் மாறப்போகுது. அதே போல காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ரொம்ப வருஷமா காதலிச்சுட்டு இருக்கோம், பெற்றோர் சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம், எங்கள் வீட்டில் சரின்னு சொன்னால் அவங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆரம்பத்தில் சரின்னு சொன்னாங்க, இன்னைக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக வேண்டாங்கிறாங்க. அந்த பொண்ணு ஒன்றும் பேச மாட்டேங்குது, அந்த பையன் ஒன்றும் பேச மாட்டேங்கிறான். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இதில் எல்லாத்துலேருந்தும் விடுபட போகுது, மாறப்போகுது. விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்லது நடக்க போகுது. குழந்தைக்காக போகாத கோயில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை. குழந்தை பேர் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு சனீஸ்வர பகவான் தன்னுடைய பார்வையாக அஞ்சாம் வீட்டை பார்க்கறதுனால குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக, ஒரு யோகமாக நேரமாக நிச்சயமாக இந்த பெயர்ச்சி இருக்கும். ஆக மொத்தம் முன்னெச்சரிக்கையா இல்லாத நபர்கள் ரிஷபராசி, நான் இன்னைக்கு உச்சரிக்கையே இல்லாம நிறைய விஷயங்கள் வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த நேரம் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் நிச்சயமாக பிறந்த கால ஜாதகம் மட்டுமே 100% துல்லியமாக இருக்கும். கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்க விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.